மருத்துவர் சிவராமன் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம் அத்தனை பேரிடம் அன்பு அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களே இவ்வளவு நேரம் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பு எழுச்சியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறேன் இவரல்லவா தலைவர் என்று மனதெல்லாம் பூரிக்க வைக்கிறது அண்ணன் அவர்கள் தமிழ் நிலத்தினுடைய தமிழ் மக்களினுடைய நலவாழ்வு கருதி ஆக ஒரு கருத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது எந்தவிதமான ஒரு அரசியல் நகர்வுகள் இல்லை நான் என் மக்கள் மீது வைத்திருக்கின்ற பேர் அன்பின் வெளிப்பாடு என்கிற ஒரே குரலோடு உங்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் நாம் அவர்களுக்கு திருப்பி செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை அவர்களின் இந்த ஆகச்சிறந்த ஒரு அரைகூவலை இந்த மக்களை இந்த நாட்டில் பெருவாரியான மக்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த மதுவினால் வரக்கூடிய கேடுகள் என் மக்களுக்கு பெரிதும் நிறைய நடக்கிறது அவற்றை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கூட்டம் இவ்வளவு பெரிய மாநாடு இதனால் அவர்களுக்கு வந்த இடையூறுகளும் அவர்களுக்கு வந்த பல மன உளைச்சல்களையும் கடந்த ஒரு வாரமாக நாம் அத்தனை பேரும் அறிவோம் அதை மீறி அவர்கள் இவ்வளவு முக்கியமான விஷயத்தை முன்னெடுக்கிறார்கள் என்றால் அதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் நண்பர்களே முதலில் நான் சொல்வது கடந்த மூன்று கூட்டங்களாக பேசிக் முதலில் நான் சொல்ல விரும்புவது நாம் எந்த மாற்றத்தை விரும்புகிறோமோ நாம் எந்த மாற்றத்தை இந்த உலகிற்கு உறக்கச் செல்கிறோமோ அந்த மாற்றத்தை முதலில் நம்மிடமிருந்து துவங்க வேண்டும் அந்த மாற்றத்தை நம் குடும்பத்தில் இருந்து துவங்க வேண்டும் துவங்கலாமா வேண்டாமா அதுதான் அண்ணன் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி முதலில் நம்மிடமிருந்து அந்த மாற்றத்தை துவக்க வேண்டும் நண்பர்களை நாம் நினைப்பதை விட மிக மிக கொடூரமான ஒரு விஷயமாக மது இன்றைக்கு பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியாத புதிய விஷயத்தை நான் பேச வரல உங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சதுதான் சில மருத்துவ கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என நினைக்கிறேன் ஓர் ஆண்டுக்கு முன்னாடி சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய மருத்துவ ஆய்வு கழகம் ஒரு ஆராய்ச்சி முடிவை சொல்லுச்சு இந்தியாவினுடைய மருத்துவ ஆய்வு கழகம் எல்லாம் பேப்பரில் படிக்கும் போது திடீர்னு ஒரு நல்ல உடல் நலத்தோடு இருந்த இளைஞர் இறந்து போயிட்டாரு நேற்றுக்கு வரைக்கும் நம்ம கூட ஆஃபீஸில் இருந்தான் நேற்றுக்கு வரைக்கும் நம்ம கூட கடையில் இருந்தாங்க திடீர்னு மரணம்னு படிக்கிறோம் இல்லையா அப்புறம் கடந்து போயிடுறோம் முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது முப்பது வயசு தான் ஆகுது நாற்பது வயசில் திடீர் இப்படி ஒரு வருடம் ஒரு வருஷம் நேற்று வரை நலமாக இருந்தவர் அடுத்த நாள் இறந்து போனவர்களில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஒன்று ரெண்டு நல்லா கவனிக்கணும் இதை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்னே ஹால் வருஷம் ஒன்னே ஹால் வருஷத்தில் நேற்று நம்ம கூட ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க நேற்று நம்ம கூட ஆஃபீஸில் டீ குடிச்சிருப்பாங்க நேற்று நம்ம கூட திரைப்படம் வந்திருப்பாங்க அப்படி இருந்த நபர்கள் ஒரு வருடத்தில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் இறந்து போயிருக்காங்க எதனால் இறந்துச்சு நம்ம எல்லாரும் மனசுக்குள்ள சந்தேகப்பட்டிருந்தோம் இருந்தோம் ஒருவேளை கோவிட்னால இருந்திருக்குமோ இந்த வேக்சின்னால் இருந்திருக்குமோ அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு போயிடுவோம் அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் மரணத்தை அவங்களுக்கெல்லாம் பிணக்கூறு ஆய்வு செய்வாங்க இல்லையா அந்த பிணக்கூறு ஆய்வு செய்கிறது அப்புறம் அவங்க குடும்பத்தில் போய் ஏதாவது முன்னாடி நோய் இருந்துச்சா ஏதாவது பிரச்சனை இருந்ததா இதுக்கு முன்னாடி நோய் வாய்ப்புருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பேர் ஐம்பது விஞ்ஞானிகள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை ஐம்பது விஞ்ஞானிகள் சேர்ந்து ஆய்ந்து அறிந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க சும்மா இந்த மாநாட்டுக்கு இவ்வளவு பொருட்செலவு செய்து இத்தனை மக்களை கூட்டி சும்மா நடத்தல இந்த அறிக்கைகளின் முடிவுதான் அண்ணன் அவர்களை இத்தனை பேரை கூட உட்கார வைத்து இதை நாம் பேசியே ஆக வேண்டும் என்று உட்கார வைத்திருக்கிறது அந்த அறிக்கையின் முடிவு என்ன சொல்லுது தெரியுமா அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் இறந்ததுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் எவ்வளவு அப்ப என்ன கணக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் பேர் மது அருந்தியதால் மட்டுமே மரணம் அடைந்தவர்கள் நல்லா புரிந்து கொள்ளணும் அதுவும் அவன் அதிகமாக மது அருந்த கூடிய பழக்கம் உள்ளவர்கள் அதில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் உலகம் முழுக்க ஆண்களின் மரணங்களில் அதிக அளவில் இளவயது மரணங்களுக்கு காரணமாக இருப்பது மது எவ்வளவு கனவுகளோடு நாமெல்லாம் வந்திருப்போம் இன்னைக்கு வண்டியில் எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கீங்க கிருஷ்ணகிரியில் கோயம்புத்தூர்ல சேலத்தினுடைய ஊர்கள் எங்கிருந்துலாம் வந்திருக்கோம் உங்க மனதில் எத்தனை கனவுகள் சுமந்து கொண்டிருப்போம் இந்த இயக்கத்தின் மூலமாக நம் தொழிலின் மூலமாக இந்த சமூகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்ற கனவில் தானே அவ்வளோ பேரும் இங்கே வந்து அண்ணனுக்கு மாலை அணிவித்து அவரை பார்க்க வேண்டும் ஆர்ப்பரித்து கைதட்டி மகிழ்ந்து எப்படி போறோம் அப்படி இருக்கிற நம்ம கனவுல நம் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் நண்பர்களே அடிப்படையில் நம் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் இத்தனை கனவையும் சாத்தியமாக்க முடியும் மது பற்றி உலக சுகாதார நிறுவனம் சொல்லக்கூடிய நாலு கருத்தை மனசுக்குள் உள்ளே வாங்கிக் கொள்ளணும் நாலு முக்கியமான கருத்து முதல் விஷயம் மது நஞ்சு இட்ஸ் அ டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் சும்மா சொல்லலை மது நேரடியாக நஞ்சு நாங்கள் பல நேரம் சொல்லுவோம் அந்த சினிமாலையெல்லாம் குடிக்கிற காட்சி வந்ததுன்னா கீழே எழுதுவாங்க புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும் மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கானது ஏன் மதுவும் உடலை கொள்ளத்தான் செய்யும் ஆனால் அதை மட்டும் உயிரை கொல்லும்னு போட மாட்டான் பார்க்குறேன் என்ன போடுறான் படம் ஆரம்பித்த உடனே புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும் மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கானது ஏன் அப்படி சொல்கிறாங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற வணிகம் அதுக்கு பின்னாடி இருக்கிற சூது அதுக்கு பின்னாடி இருக்கிற மாபெரும் சந்தை அதுதான் திரும்ப திரும்ப மதுவை வைத்து கொண்டே இருக்கிறது உலகம் முக்க பல குடிகாரர்கள் இருக்கிறாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் இந்த டேட்டா தான் உலகம் முழுக்க குடிக்கிறவங்க இருக்காங்க ஆனால் குடியினால் சீரழிபவரும் குடியினால் மரணம் அடைபவரும் குடியினால் குடும்பத்தை இழப்பவர்களும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ளும் குடும்பம் இழந்து வருந்தி வாழ்வின் ஒரு ஏ ஓரத்தில் எல்லையில் தள்ளப்படுபவர்கள் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மார்ஜினலை மட்டும் இல்ல வளர்ந்து ஐரோப்பா நாடுலேயும் அதுதான் வளர்ந்து அமெரிக்காவிலேயும் அதுதான் நம்ம ஊர்ல எத்தனை கோடி மக்கள் முதல் கூட்டத்தில் அண்ணன் அவர்கள் பேசும் போது கனத்த மனதோடு பேசினார்கள் நான் ஏதோ கள்ளக்குறிச்சியில் நடந்ததற்காக மட்டும் இதை நடத்தல வர்ற வழியெல்லாம் நான் பார்க்கிறேன் வரக்கானத்தில் என் கண் முன்னால் முன்னூறு பேர் விதவைகளை நான் பார்க்கிறேன் எல்லாம் முப்பது வயதில் கைம்பெண்கள் நிற்கிறார்கள் மரணத்தினால் மது அருந்தியதனால் வாகனம் விபத்தோ மது அருந்தியதனால் நோயினாலோ இறந்து போனவர்களின் மனைவிகளை பார்க்கிறேனா அவ்வளவு வேதனையாக இருக்கிறது என்கிறார்கள் அந்த மாற்றத்தை நாம் செய்ய வேண்டுமா இல்லையா நிச்சயமாக இந்த மாநாடு ஒவ்வொரு ஊரிலும் தொடர்ந்து அவர்கள் பயணித்து பயணித்து வருந்தி வருந்தி கேட்டிக்கொள்வது எப்படி ஏனும் இந்த மதுவை படிப்படியாக விலக்கி மது இல்லாத பூமியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் மிக கடினமான விஷயம் தான் சாதாரண விஷயம் கிடையாது ஆனால் அதற்கு நாம் இவ்வளவு அணியாக திரண்டு குரல் கொடுத்து கூட்டமாக இங்க வந்து நிற்கும்போது நம்மால் முடியாதது என்ன நம்மால் முடியாத மாற்றம் உண்டா இல்லையா நிச்சயமாக செய்ய முடியும் அப்படியான முன்னெடுப்பை இந்த களத்தில் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அன்னர் வருகிறார்கள் மது என்பது நஞ்சு முதல்ல ரெண்டாவது அடிமைப்படுத்தும் வஸ்து அது திரும்ப திரும்ப குடிக்கணும்னு யாரும் வந்து கொஞ்சமாக குடிக்கிறேன் ஒரு நாள் குடிக்கிறேன் சில பேர் சொல்லுவாங்க சார் நான் தீபாவளி பொங்கலுக்கு தான் குடிக்கிறேன் சில பேர் நான் தீபாவளி பொங்கலுக்கு லீவ் விட்டுட்டு மற்ற நாள் எல்லாம் குடிக்கிறேன் அளவாக தான் குடிக்கிறேன் இல்லை நான் பீரு தான் குடிக்கிறேன் ரொம்ப குறைவான ஆள்காலும் பல பேர் சொல்லுவாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் எல்லா மதுவும் ஆபத்து தான் இன்றைய ஆய்வு என்ன சொல்கிறது என்றால் உனக்கு உன்னுடைய ஈரல்ல உங்களுடைய ஈரல்ல மதுவினால் ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தால் மதுவினால் ஆபத்து வரக்கூடிய மரபணு தகவமைப்பு உங்கள் உடலில் இருந்தால் ஒரு சொட்டு மது போதும் நண்பர்களே நல்லா புரிந்து கொள்ளணும் ஒரு சொட்டு மது போதும் இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமானு தெரியாது நாலு பர்சன்ட் ஆல்கஹால் சார் பீர்ல நாலு பர்சன்ட் ஆல்கஹால் இருந்ததுன்னா நாலு வருஷம் கழிச்சு சங்கு நாற்பது பர்சன்ட் ஆல்கஹால் இருந்தால் நாலே மாசத்துல சங்கு அவ்வளோதான் சங்கு ஊத போறது உறுதி அப்ப நான் எவ்வளவு ஆல்கஹால் குடிக்கிறேன் என்ன குடிக்கிறேங்கிறதுலாம் இதுல மது வேண்டாம் நமக்கு வேண்டாம் என்கிறது தான் இது இன்னைக்கு நேரத்தில் பௌத்தமும் சமணமும் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியாச்சு வேண்டாம் எங்களுக்கு அது கல்லுண்ணாமை என்று அன்றைக்கே சொல்லிவிட்டார்கள் ஆம் அதை முன்னெடுத்து வரணும் நமக்கு தேவையில்லை நம் முன்னால் கனவுகள் விரிந்திருக்கிறது பல விஷயங்களை ஜாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அந்த மாதிரி சமயத்துல இது ஒரு இடையூறாக இருக்கக்கூடாது இன்றைக்கு பெருகி வரக்கூடிய புற்றுநோய்கள் பல இளம் இளம் வயசுல பதினஞ்சு வயசுல இருபத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல புற்றுநோய்கள் பெருக்கெடுத்து ஓடுது சக்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது இந்த நான் என்று சொல்லக்கூடிய கொதிப்பு புற்றுநோய் மாரடைப்புகள் அத்தனைக்கும் அது ஒரு முக்கியமான தூண்டிவிடக்கூடிய ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக இருக்கிறது ஒரு மது அருந்துபவர்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது ஒரு மது அருந்துபவர்களால் இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது ஒரு மது அருந்துவர்களால் மாரடைப்பை தடுக்க முடியாது நண்பர்களே நாற்பது வயது வயதில் மாரடைப்பு நிகழ்கிறது என்றால் அதை தடுக்க வேண்டும் என்றால் மதுவை ஒழித்தே ஆக வேண்டும் பல புற்றுநோய்களுக்கு மேலே இளம் சிங்கங்களாக நிறைய ஆண்கள் நல்லா ஆண்மை குறைகிறது அன்றைக்கு நாங்கள் படித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு எம்எல் ஒரு சொட்டு விந்தில் நாற்பது மில்லியன் விந்தடுக்கல் இருந்துச்சு ஒரு சொட்டு விந்தில் நாற்பது மில்லியன் நார்மல் லெவல் என்னன்னு கேட்டால் நாற்பதுலேருந்து நூற்றி இருபது மில்லியன் இருக்கணும்னு நான் படித்தேன் இன்றைக்கு என்ன தெரியுமா வெறும் இருபது தான் இருக்குது உயிரணுக்கள் குறைகிறது பெண்கள் மதுவர் இருந்ததுனால் அவர்களுடைய கருமுட்டையினுடைய வலு குறைகிறது நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் முன்னாடிலாம் வந்து நான் படித்து முடித்து வேலைக்கு வந்த புதுசில் ஒரு அது கணவனும் மனைவியை வருவாங்க வந்து நோய்க்காக வைத்தியம் பண்ணிவிட்டு வெளியே போன கணவர் மட்டும் தனியாக வருவார் சார் வீட்டம்மா இருந்தாங்க அதனால் நான் சொல்லலை நான் கொஞ்சம் அப்பப்போ மது அருந்துவேன் நீங்கள் பாட்டு என்னமோ மருந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்புறம் இதையும் மதுவையும் சேர்த்து சாப்பிட்டு வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிட்டு நான் என்ன செய்கிறதுன்னு கேட்பார் ஆனால் இன்னைக்கு நிலமை என்ன தெரியுமா கணவன் மனைவி இருக்கும்போது மனைவியே சொல்கிறாங்க சார் அவர் எப்போது குடிப்பார் சார் சோஷியல் ட்ரிங்கிங் சார் அவர் வியாபாரத்துக்காக போகும்போது லைட்டாக எடுப்பார் அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்கிறது பெண்கள் மதுவை ஏற்றுக்கொள்கிறார்கள் வேண்டாம் நண்பர்களே மிகப்பெரிய துயரமே அதுதான் வீட்டில் அது மறுக்கப்பட்டால் வீட்டில் மதுவுக்காக சண்டை கட்டப்பட்டால் இந்த சமூகம் நலமாக இருக்கும் புற்றுநோய் பெறுகிறது சர்க்கரை கூடுகிறது இரத்த கொதிப்பு கூடுகிறது உளவியல் சிக்கல்கள் கூடுகிறது முதல்ல டாக்ஸிக் ரெண்டாவது அடிமைப்படுத்துவது மூணாவது சைக்கோட்டிக் சைகோட்டிக் என்னன்னா அவன் அவன் சரியான மனிதனாக ஒரு நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டால் இருக்கவே முடியாது ஒரு உளவியல் சிக்கலோடையே இருக்கக்கூடிய மனிதராகத்தான் இருப்பான் நன்றாக புரிந்து கொள்ளணும் அன்றைக்கு டெல்லியில் நிருபமா வழக்கு பாலியல் வன்புணர்வு வழக்கு நிரூபமாக வளர்க்கும் சரி இன்றைக்கு வங்கத்தில் கொதித்து கொண்டிருக்கிற அந்த பெண்ணின் மீதான வாலியல் பாலியல் வன்புணர்வு இரண்டிற்கும் அடிப்படை காரணம் மதுதான் மது அருந்தி தான் அவர் வந்து இப்படியான ஒரு சீரழவை பெண்களுக்கு எதிராக நடத்துகிறார்கள் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு பெண்களுக்கு எதிரான அத்தனை பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணம் பாலியல் வன்புணர்வு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அதை தாண்டி குடும்பத்தில் நடக்கக்கூடிய வன்ம வன்முறைகள் வீட்டில் குடித்து விண்டு அடிக்கக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர் இன்றைக்கும் இருக்கிறோம் அப்போ அதையெல்லாம் ஒழிக்கணும் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சாதிகளற்ற ஒரு மிகச்சிறந்த சமுதாயத்தை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் அதற்கு மது ஒரு தடையாக இருக்கக்கூடாது இந்த சமூகத்தில் பொருளை இழந்து தன்மானத்தை இழந்து ஆரோக்கியத்தை இழந்து அப்படி என்ன அதில் வந்து சௌகரியம் இருக்கிறது நண்பர்களே மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலை பொழுது இது எதிராக நாம் எழுந்திருக்க தெரியுமா புற்றுநோயிலும் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது அதை தாண்டி கல்லூரி வரைக்கும் மதுரது நிறைய பசங்களை பார்க்கிறேன் நிறைய கல்லூரி மாணவர்கள் பள்ளி மாணவர்களை கண்டில் தெரிகிறாங்க நீங்க உங்க நண்பர்களிடம் சொல்ல வேண்டிய விஷயம் ஆகஸ்ட் அக்டோபர் ரெண்டு மாநாட்டிற்கு முன்னாடி ஒரு ஒரு இளைஞனும் ஒரு நூறு இளைஞனிடமாவது இதை பேசணும் என்ன சொல்லணும் இன்றைக்கு குடிக்கிறதுனால இன்றைக்கு நாம் அது அருந்துறதுனால நமக்கு ஒரு வேளை நோய் இல்லாமல் இருக்கலாம் சொல்லலாம் ஏ நான் குடிக்கிறேனா எனக்கு ஒன்றும் இல்லை எங்கள் சித்தப்பா குடிக்கிற அவருக்கு ஒன்றுமே இல்லை சும்மா பேசாதீங்கன்னு பேசலாம் ஒருவேளை உங்களுக்கு உடல் சரியாக உன் மரபணுக்களில் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் உன் மரபணுவில் எபிஜெனடிக் டேமேஜ் அப்படிமாங்க ஆங்கிலத்தில் மரபணுக்களில் மாற்றம் செய்யக்கூடிய தன்மை மீத்தலைசேஷன் வாங்க அந்த மரபணுக்களில் மாற்றம் கொடுக்க தன்மையை மது கொடுத்து விடும் அந்த மதுவினால் மரபணுக்களின் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நீ கல்லூரி காலத்தில் ஆட்டம் பாட்டம் பள்ளி காலத்தில் ஆட்டம் பாட்டம் இருப்ப உன் குழந்தைக்கு பிரச்சனை வந்துடும் உன் குழந்தைக்கு புற்றுநோயோ உன் குழந்தைக்கு ஈரல் நோயை வந்து வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமா மகிழ்ந்து ஒரு நல்ல வேலை நல்ல மனைவி நல்ல கணவன் என் நல்ல குடும்பம்னு அப்படி எழுந்து நிற்கும் போது ஒரு நோயில் குழந்தையை கையில் வைத்து கொண்டு அழக்கூடிய காட்சியை பல நான் பார்த்திருக்கிறேன் கண்ணால் திரும்ப திரும்ப பார்த்துக்கிறேன் அந்த நிகழ்வு நமக்கு இருக்கக்கூடாது நண்பர்களே அப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா முதலில் மாற்றத்தை நம்மிடமிருந்து துவங்குவோம் ஆண்களே எவரும் மது அருந்தாதீர்கள் பெண்களே மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்